வணக்கம் மக்களே, நம்ம எல்லாருமே இன்னைக்கு காலையில இருந்து எதிர்பார்த்துட்டு இருக்கு ராணுவ ரயானோட ஃபைட் தான். சோ நம்ம எதிர்பார்த்த ஃபைட்டுகள் வேற வேற, பட் ராணுவ ரயானோட ஃபைட்டு இதுல யார் பக்கம் நியாயம் இருக்கு, யாரு கரெக்டா பண்ணா, ஜாக்லின் ஒரு பர்ஃபார்மன்ஸ் இடையில போட்டு விட்டுருக்காங்க, என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிற டீடைலா பார்க்கலாம். சோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க, சரியா? முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த டாஸ்க்ல வந்து இரண்டு டாஸ்க்குகள் வந்து நார்மலா தான் நடந்துச்சு. மூன்றாவது டாஸ்கா பிக் பாஸ் வந்து வெளியில இருக்கிறவங்க உள்ள வரலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வெளில உட்கார்ந்துருக்க அவுட் ஆகி உட்கார்ந்துருக்கக்கூடிய ஆட்கள் வீட்டுக்குள்ள வந்து விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சோ இந்த விளையாடுற இந்த தருணத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு ரூல்ஸ் தான். அதாவது வெளில இருந்து உள்ள அவுட் ஆன நபர்களுக்கு ஒரு 3 ரூல்ஸ் வந்து கொடுத்துருக்காரு. பிட்டுக்குள்ள இறங்கக்கூடாது. ரெண்டாவது வீட்டு பிக் பாஸ் அந்த ஹவுஸ் டால் பொம்மை வீடு இருக்குல்ல, அங்க உள்ள போக கூடாது. பொம்மையை பிடிச்சி புடுங்க கூடாது, சரிங்களா? மத்தபடி தடுத்துக்கலாம், யார் பொம்மை போகனாலும் தடுத்துக்கலாம், சரிங்களா? இப்ப என்ன பண்றாங்கன்னா எல்லாரும் என்ன பண்றாங்க முடிவு பண்ணி போய் அங்க மறைச்சு நின்னுட்டாங்க. ராணுவ சத்யாலாம் ஒரு பக்கம் நின்னுட்டு இருக்காங்க. சத்யா எந்த அளவுக்கு சேஃப் பிளே அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும்னா யாரையுமே சத்யா பிடிக்கல, சத்தம் போடாம ஒரு ஓரமா நிறைய பேர் நின்னுட்டாங்க. இல்ல இறங்கி விளையாண்டதுன்னா மஞ்சேரி, முத்துக்குமரன், ராணுவ இந்த மாதிரி ஆட்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா இறங்கி விளையாண்டாங்க. எல்லாரும் பொம்மையும் விட்டாங்க. கடைசியில ஒரு 2 பேர் பொம்மை மட்டும் வெளியில இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம இவன் செஃப்ரி கையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொம்மை இருந்துச்சு, அது வந்து ரயானோடது. இன்னொருத்தவங்க கையில வந்து பாத்தீங்கன்னா செஃப்ரியோட பொம்மை வந்து இருந்துச்சு. சோ கடைசியா செஃப்ரியோட பொம்மையை கூட உள்ள விட்டாங்க. ரயான் தான் செஃப்ரி பொம்மையை கையில வச்சிருக்காப்ல. ரயான் வீட்டுக்குள்ள போகும்போது ஈஸியா ரயானை உள்ள விட்டுட்டாங்க. உள்ள விட்டதுக்கு அப்புறம் வெளில வரும்போது செஃப்ரி பொம்மையை உள்ள வச்சிருந்தாங்க. செஃப்ரி போட்டுன்னு அவங்க நினைச்சிருக்காங்க. பிக் பாஸ் கடைசியா சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, நீங்க யாரை எவிக் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு அந்த இது பவர் உண்டு, நீங்க எவிக் பண்ணணும்னு நினைக்கிறாலும் உங்களால எவிக் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னதுனால வந்து பாத்தீங்கன்னா ரயானோட பொம்மையை மட்டும் ஹோல்ட் பண்ணணும்னு எல்லாருமே பிளான் பண்ணி ரயான் பொம்மையை ஹோல்ட் பண்ண நிப்பாட்டிட்டாங்க. ஏன்னா ரயான் நேத்துல இருந்து ஒரு அக்ரெசிவ் கேம் தான் விளையாண்டுட்டு இருக்காப்ல. சோ இது வரைக்கும் ஃபயர் விட்டுட்டு இருந்தோம் இல்லையா ரயானுக்கு. இப்போ ரயான் என்ன பண்ணாரு அப்படின்னு வந்து நான் சொல்றேன். இவங்க எல்லாரும் மறைச்சு நிற்கும் போது ராணுவ போய் செஃப்ரி இறுக்கி பிடிச்சிருக்காப்ல. பிடிச்சிருக்கும் போது ரயான் வாண்டடா போய், ஏன்னா ரயானோட பொம்மை செஃப்ரி கையில இருக்கு இல்லையா, சோ அதுக்காக காப்பாத்துறதா போய் பிடிச்சி இழுக்கிறாரு. வாண்டடா அந்த பிட்டுக்குள்ள ராணுவ பிடிச்சி தள்ளி விடுறாரு. ரயான் தான் பிடிச்சி 2 பேரோட சேர்த்து அமுக்கி தள்ளுறாரு. தள்ளி விட்டுட்டு இறுக்கி பிடிக்கிறாரு. கேட்டா இவர் பிடிச்சிருக்கும் போது பொம்மை மாட்டிக்கிட்டான். உடனே செஃப்ரி வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு என்ன போட்டு அமுக்கிட்டாங்க, புதுக்கிட்டாங்க அப்படி இப்படி வந்து பேசியிருக்காப்ல. ஆனா அமுக்குறது பூராமே ராணுவ தான், ரயான் தான் 2 பேரையும் போட்டு அமுக்குறது. அவர் ராணுவ வந்து இறுக்கி புடிச்சு மட்டும் தான் இருந்தா போல சென்ட்ரா. சரி முடிஞ்சிருச்சு. இப்ப கடைசியில என்ன ஆனா பிக் பாஸ் ஒரு வார்த்தை சொல்ற, பிட்டுக்குள்ள போக கூடாதுன்னு சொல்லியிருந்தேன் அப்படின்னு அதை புடிச்சுக்கிட்டு ரயான் வந்து அந்த கேமை ஸ்டாப் பண்ண ட்ரை பண்ண, இது எப்படி பண்ணலாம், இது என்ன நீங்க பண்றீங்க, இது ரயான் உள்ள வந்துட்டான், ராணு வந்து உள்ள வந்துட்டான், பிட்டுக்குள்ள வந்துட்டான் கிடையாது அப்படின்னு பேச, அழகா நீ தாண்டா தள்ளி விட்டா அப்படிங்கிற ராணு வந்து காமா தான் பேசிட்டு இருக்காப்ல. முடிஞ்சு. சோ இப்ப என்னன்னா ஜெஃப்ரி வந்து விடவே இல்லை, அந்த பொம்மை கையில இருக்கு, ஜெஃப்ரியை விடவும் இல்லை, சரிங்களா? ஜெஃப்ரி தான் போய் வச்சாகணும், போனா ஜெஃப்ரி தான் வச்சாகணும், விடாம ஆளை மட்டும் தான் பிடிச்சிருக்காங்க. சோ கடைசியில வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கம் ரயான் என்ன பண்ணிட்டான், சரி அப்ப மஞ்சரியை நம்ம உள்ள விடக்கூடாது, அந்த பொம்மையை ஹோல்ட் பண்ணா நம்ம பொம்மையை எப்படியாவது ஹோல்ட் பண்ண முடியும் அப்படின்ட்டு மஞ்சரி உள்ள கூடாது. மஞ்சரி போய் ஒரு அன்வான்டா புடிச்சு கையை கையை புடிச்சு கட்டி புடிச்சு பின்னாடி இறுக்கி பிடிச்சிருக்கான். டக்குன்னு முத்து, அது வரைக்கும் யாரையுமே பிடிக்காத முத்து அப்பதான் போய் மஞ்சரி வந்து பிடிக்கிறாரு. ஏன்னா இவங்க ரயானை போய் பிடிக்கிறாரு. ஏன்னா அந்த அம்மா வர மஞ்சரியை போட்டு அமுக்குறாப்ல இல்லையா, சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா ரயானை போய் பிடிக்கிறாரு. ரயானை பிடிச்சோன்னே இவன் ஏன் என்ன பிடிக்கிறான், இவன் ஏன் என்ன பிடிக்கிறான்னா அவருக்கு சாதகமா வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து காமிக்கிறாப்ல. முத்து போய் பின்னாடி லாக் பண்ணி புரட்டியில பிடிப்போம்ல அந்த மாதிரி பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டாப்ல ரயானை.
இழுத்துட்டு வந்தோடனே கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஆல்ரெடி அவனுக்கு தான் MMA தெரியும்னு சொல்லியிருந்தான் இல்லையா, மார்ஷியல் ஆர்ட்ஸ். தலைவன் முத்துக்குமார ஒரே பரட்டா பரட்டி கீழே போட்டு அமைக்கி மண்டையில ஏறி உட்காந்துட்டாப்ல ரயான். ரயான் உட்காந்தோடனே அந்த பக்கம் செஃப்ரியை மட்டும் பிடிச்சிருக்காங்க. கேம் முடிஞ்சிச்சு. மஞ்சரி எப்படியோ உள்ள போயிட்டாங்க. உள்ள போய் பொம்மையை வந்து வச்சுட்டாங்க. ஆனந்தி பொம்மையை வந்து வச்சுட்டாங்க. ஆனந்தி பொம்மையை வச்சோடனே கேம் முடிஞ்சு ரயான் வந்து வெளியில போயிட்டாப்ல. இப்ப என்னன்னா எல்லாரும் பாத்துட்டு இருக்கும்போது ராணுவ கேட்கறேன், ஏய் மச்சான் ஏன்டா அப்படின்னு கேட்கும்போது நேரம் ஏ அடிச்சு ஒண்ணு மூஞ்சி கிஞ்சலா கிழிச்சிரும்டா அப்படின்னு இங்க இருந்து நேரா ஏறிட்டு போனாரு. ஏறிட்டு அடிக்க போனாரு. ஒற்றே தாங்க மண்டையில தாங்கனாப்ல ராணுவ. இதுல ராணுவ மேல எந்த தப்புமே இல்லை அப்படின்னு தான் நான் வந்து சொல்றேன். ஒற்றே அடி திருப்பிட்டு ஒண்ணு ஓங்குனாப்ல, டக்குன்னு புடிச்சு இழுத்துட்டு போயிட்டாங்க. ராணுவ விட்டுருந்தா நீ பிரிச்சிருப்பான் ரயான. இந்த படத்துல படம் போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா போட்டு பஞ்சு மாதிரி பிரிச்சு விட்டுருப்பான். ஏதாவது தப்பிச்சுட்டா ரயானு. ஓவர் ஆட்டிடியூடு அக்ரஷன் காமிச்சா பயந்துருவாங்கன்னு ஓங்கி ஓங்குனோடனே திருப்பி விட்டே அந்த பக்கம் ஆளு. அந்த பக்கம் ராணுவ பிடிக்க முடியல, எல்லாம் போட்டு அமுக்கி இழுத்து பிடிச்சி வச்சிருக்காங்க. என்னன்னா போட்டு வெளுத்திருப்பான் ரயான, வெளுத்து பிரிச்சு மேய்ஞ்சிருப்பான் அப்படின்னு சொல்லணும். சோ இது ஒரு பக்கம் முடிஞ்சு உள்ள எல்லாரும் அழைச்சிட்டு போயிட்டாங்க. எல்லாருமே பொறுமையா பேசிக்கலாம் விடு அமைதியாரு அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. கடைசியில உள்ள ஜாக்லின் ஒரு பர்ஃபார்மன்ஸ் போடுறாங்க. தர்சிக்காட்ட மருந்து கிருந்தெல்லாம் வச்சு விட்டு கிழிஞ்சு கிழிஞ்சு கிடக்கிறது எல்லாத்தையும் மருந்து கிருந்தெல்லாம் வச்சு விட்டு போய் காய்கறி நறுக்குறாங்க. அப்படி சவுண்டு என்னடான்னு பார்த்தா ஜாக்லின் அழுகுறாங்க. எதுக்கு அழுகுறான்னு பார்த்தா தர்சிகா கேட்கறேன், ஏன்டி அழுகுறான்னு கேட்டா, மச்சான் மச்சான் ஒருத்தனை போட்டு இவ்வளவு பேர் டார்கெட் பண்றாங்களேடா மச்சான், இதெல்லாம் நியாயமாடா? கொஞ்சம் கூட கேமரா பாக்குதா, எங்க பாக்குது கேமரா பாக்குறீங்களா, பாத்துக்கங்க மச்சான், இதெல்லாம் நியாயமாடா அப்படின்னு அவங்க ஒரு பர்ஃபார்மன்ஸ போறாங்க. இதெல்லாம் இங்க தேவையா கோபி, நமக்கு இதெல்லாம் தேவையா? தெரியாம தான் கேக்குறேன். கேமு வாண்டடா இவன் தான் போய் அவ்வளவு இது பண்ணா, வாண்டடா அவன் என்ன மச்சான் ஏன்டா மச்சான்னு கேட்டதுக்கு அடிக்க போய் ஏறினதே நம்ம ரயானு தான். அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு ஒருத்த பொம்மையே போக கூடாதுன்னு நினைக்கிறேன். அடிக்க போனதை வந்து கேட்கலையா? அடிக்க போனது கேட்கல, ஒருத்த பொம்மையே எல்லாம் தடுக்கிறாங்க, அதை மட்டும் கேட்கறீங்க. திருப்பி அடிச்சு விட்டான் தானே. இப்ப ரயான் அடிச்சிருந்தா ஃபயர் விட்டுருப்பீங்க ரயானுக்கு, அப்படித்தானே? அவன் அண்டர் டக்கர் மாதிரி இருக்கான், தூக்கி தலைகீழ குத்தி இருப்பான் நேரம் ரயான. ஏதாவது ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போற மாதிரி ஆயிருக்கும். முத்துக்குத்து அருணுக்குலாம் பிடிக்காம இருந்திருந்தாங்கன்னா. சோ மக்களை, இதுதான் வந்து நடந்துச்சு. இந்த பிரச்சனையில முழுக்க முழுக்க ரயான் மேலதான் தப்பு இருக்கு. ரயான் அன்வான்டா ஒரு கேம் பிளே பண்ணாப்ல, அக்ரஷன் காட்டணும்னு சொல்லிட்டு அது அவரோட ஸ்ட்ராட்டஜியா இருக்கலாம். பட் ராணுவ மேல தப்பு கிடையாதுங்கிறத நான் இந்த இடத்துல வந்து முடிவு பண்ணிக்கிறேன். ராணுவ வந்து திருப்பி ப்ரோமோல பார்க்கும்போது ஒரு மாதிரி வருத்தமா இருந்துச்சு மக்களே, என்னடா ராணுவ அமைதியா இருக்கானே அப்படின்ட்டு. பட் திருப்பிக்கிட்டு ஒரு ஒரு ஸ்டெப் பின்னாடி வச்சு ஓங்கின ஆளு தெரிச்சு விட்டே ரயான் இந்த பக்கம். So funny boy Rayan, only பெண்களோட உட்காந்து பேசிட்டு இருக்கிறதுக்கு தான் இந்த பையன் லாய்க்கு, மத்த எதுக்கு இவனை சேர்த்துக்க முடியாது, சரிங்களா? சோ பாக்குற ஆட்கள் வீடியோக்கு லைக் பண்ணி இந்த வீடியோ பத்தி உங்களோட கருத்துக்கள், ராணுவ ரயான் இந்த பஞ்சாயத்து பத்தி நான் தெளிவா சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட் போட்டுவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thanks for வாட்சிங். பாய்.